திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர் சங்க செயலாளர் செந்தில்குமார் முகநூல் பக்கத்தை தவறாக பயன்படுத்தி பண மோசடியில் ஈடுபடும் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர்கள் சங்க செயலாளராகவும் திருத்துறைப்பூண்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நகர கழக செயலாளராகவும் செயல்பட்டு வரும் செந்தில்குமார் என்பவர் முகநூல் பக்கத்தை 10 ஆண்டுகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இவருக்கு ஆயிரக்கணக்கில் நண்பர்கள் சமூக வலைதளங்களில் பின்தொடர்வதை கண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்களுடைய முகநூல் பக்கத்தை தவறாக பயன்படுத்தி அதன் மூலம் செந்தில்குமாருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் பண மோசடியில் ஈடுபட்டு வந்தது கண்டறியப்பட்டது. இதனை கண்ட வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்கள் உடனடியாக சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு மேற்கொள்ளப்பட்டு திருத்துறைப்பூண்டி காவல்துறையினர் குற்றவாளியை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்று சமூக வலைதளங்களில் வடநாட்டார்கள் தொடர்ந்து முகநூல் பக்கத்தையும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் உள்ளிட்டவர்களை தவறாக பயன்படுத்தி வருவதால் உடனடியாக தமிழக அரசு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர் சங்க செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.